மேலாமல் பொருள் பறிக்கும் தத்து தந்தக ஜனதா காலாகாலங்கள் கண்டு மேலான பொருள் பறிக்கும் தேவாதாசி வந்து வடிவாழகி அது ஓரிலா நான் தேவாதாசி வந்தேன். ஏ வந்தாரே தேவாதாசி, வந்தாரே தேவாதாசி. ஏ வந்தாரே தேவதாசி, வந்தாரே தேவதாசி. இவர் வந்தாரே தேவாதாசி, வடிவில் சிறந்த வடிவில் சிறந்த
எல்லாம் மஞ்சள் பூசி எனக்கு மிகுமனம் செய்யணும்.
நான் பொட்டையனா இருந்தாலும் அந்த மாதிரி செய்யலாம்.
ஏன்
அப்புறம் இந்த வேலைக்கு இந்த வேலைக்கு வந்தா அதான்டா.
நான் பூச
அவன் என்ன கேக்குறான்னு உனக்கு புரியுதா?
ஆ ஆமா.
நான் ஆம்பளை ஆச்சு, வேலைக்குன்னு நான் வந்துட்டேன். என் பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறா. என்னது வீட்டுல இருக்கிறா?
என் முன்னாடி வீட்டில் பத்தினி.
நீ அம்மனமா என்ன நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறியா?
ஆமா.
சரி வா.
ஆ ஆ
எனக்கு என்ன, கருவாட்டுக்காரன் வந்தாலும் கருவாடு தான் வாடை அடிக்குமோ தவிர அவன் கொடுக்குற காசு வாடை அடிக்காது.
அடிக்காது,
குட்டம் பிடிச்சவன் வந்தாலும் அவன் உடம்புல சீ ஒழுமோ தவிர அவன் கொடுக்குற காசுல சீ ஒழுவாது.
உழுவாது. ம் ஆமாம்.
அதனால நீ வர்றேன்னு ஆசைப்படுற, உனக்கு எவ்வளவு நான் சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னேன் மாசத்துக்கு?
ம் ஐயாயிரம் ரூபா, பாஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை ஒன்றரை
ஒன்றரை லட்சமா? சரி, ஒன்றரை மூவாயிரம், ஒன்றரை ஐயாயிரம், பாஞ்சாயிரம்.
இப்படி தாண்டா ஆள் வச்சுக்கணும். எவ்வளவு?
ஒன்
ஒன்றரை லட்சம். ஒன்றரை லட்சம்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
என் கூ என் கூட நீ படுக்கிறேன்னு ஆசைப்படுற, படுக்கிறதா இருந்தா
ம் அந்த ஒரு லட்சம் பூரா கொடுக்கணுமா?
ஒன்றரை லட்சமும் கொடுத்துட்டு தான் படுக்கணும்.
ஐயா
சரியா?
ஐயா மாரியாயி கோயில் இருக்க குடி வழிவிட்டியா?
உனக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு உனக்கு ஒரு கும்பிடு.
சரியா?
அந்த வேலைக்கு நான் சரிப்பட மாட்டேன்.
நீ என்ன எனக்கு தொம்பனில்ல போட்டு குளுக்கிற மாதிரி.
அடி போடி போடி.
நீ சாதாரணமா நினைக்காத இந்த வேலையை பார்த்து.
ஆ
எத்தனை பேர் வர்றேன் வர்றேன்னு கியூல நிக்கிறாங்க இந்த வேலைக்கு.
அதான் நிக்கிறேனே.
அது ஏன்
நான் வரமா, நான் வரேன் கண்டிப்பா. உனக்கு ரிசர்ன் பண்ண.
பிடிச்சேன்னா அப்படியே சும்மா செருகுடல் பேர் கூட இழுத்துட்டு தான் வருவான்.
இந்த வேலையை பத்தி தவறா நினைக்காத.
ம்
இந்த வேலையில சேர்ந்துட்டா உன்னை இந்த ஊரே பெருமையா பேசும்.
ஆமா,
தலைவர் பேர் சொல்லாது, கவுன்சிலர் பேர் சொல்லாது, நம்பர் வார்டு நம்பர் பேர்லாம் சொல்லாது.
ஆ ஆ
தெரியாது.
ஆ வரா மாதிரி டாப்பரு.
டேய் அப்படி சொல்ல மாட்டாங்க.
ஆ
உனக்கு பேர் இப்ப நீ ஊர்ல நடந்து வந்தா என்ன சொல்லுவாங்க? இந்த ஆட்டக்காரன் வந்துட்டானா, இந்த கெட்டிக்காரன் வந்துட்டானா, ரெட்டி குப்து கோயந்த வந்துட்டானா, இப்படிதானே சொல்லுவாங்க.
ஆ கூத்தாடி வந்துட்டான். ஆமாம், இதான். ம்
ஆனா இந்த வேலையில சேர்ந்து பாரு, பெருமையா பேசுவாங்க.
ஆ எப்படி?
நீ வரும்போது கும்பகோணத்து மாமா கூட்டி வைக்கும் சின்ன மாமா, ஏ கும்பகோணத்து மாமா கூட்டி வைக்கும் சின்ன மாமா,
ஆ
அவன் கூட்டி வைக்கும் மாமா.
மாமா டாபரே, என்னை நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தெருவில் பேப்பரு பேப்பரு.
அம்மா டாபரே, நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தெருவுல பேப்பரு பேப்பரு.
தைரியமா வரலாம். இப்பதான் வண்டி எடுத்துட்டு போற. என் கூட வேலை செஞ்சுட்டா ஜிப்பா பேண்டு, ஜிப்பா பேண்டு அப்ப அந்த காலத்துல போடுவாங்க தெரியுமா?
ஆ ஆமா,
ஜிப்பா பேண்டு அதை போட்டுக்கிட்டு கையில ஒரு பேக் கொடுத்துருவேன், சைடில் வச்சுக்கலாம். நீ வீதியில வரும்போதே வர்றான் வர்றா பெருமையா வர்றான் வர்றா
ஆ ஆ பெருமையா ஆ புரோக்கர் வரான்,
கூட்டி கொடுத்தோம் வர்றான்.
ஆ வரான் வர்றான், கூட்டி கொடுக்குற பையன் வரான் வர்றான்.
இதை விடவாடா பெருமை வேணும், இதை விடவா பெருமை வேணும்.
அதோட பெருமை வேணும் உனக்கு.
இந்த மாதிரி குழப்பம் செய்யறத நேராக இப்போ கரண்டில் கை வச்சு சாவலாம்.
நேரா எங்கேயும் போக வேணாம், இங்க வை நேரா நெய்வேலி போகும், நெய்வேலில இருந்து எமலோகம் போகும். இங்க வை கைய இந்த பேர் உயர்ந்தது ஜாயிண்ட் போய்
எங்க இந்த வேலை செய்யறது அதுலேயும் போய் வச்சு பார்த்துட்டு நேராக உயிரோட வந்துட்டு அந்த கரண்ட் அந்த கரண்ட் எப்படி அந்த டேஸ்ட் பார்த்தோம்னா.
தங்கம் கட்ட உடம்புடா உடம்பு. சரிப்பா, அதனால அரண்மனையில் வீற்றிருக்கலாம்.
ஆ ம் ம்
நீ காவலாக இரு, யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
ம் ம் குடியானவர் நாங்களே ஐயா, குடியானவர் நாங்களே ஐயா, குடியானவர் சொல்லு.
நான் சொன்னதுக்கு அப்புறமா தெரிஞ்சுக்கோ.
ஆ ஏய் ஆமா, என்ன நாடு?
ஏய், இந்த நாடு இருக்கிறதே என்ன நாடு இது? ஜெயமாபுரி பட்டணம்.
ஆமா,
ஜெயமாபுரி பட்டணத்திலே ஓர் ஊர், ஓர் பகுதி, அதுதான் சித்தூர்.
ஒரு பகுதி. ஆமா, செத்தூர்.
என்ன ஊரு?
செத்தூர் கிராமம்.
எங்க இருக்குது அது?
அதான் அங்க இருக்குதே தெரியல, வேப்பூர் பக்கத்துல.
அங்க இல்லடா, அந்த சித்தூர் இல்ல, ஜெயமாபுரி பட்டணத்துல இருந்த சித்தூர்.
ஆ ஓ அங்க இருக்கிறதா? நான் இங்க இருக்குன்னு நினைச்சுக்கிட்டேன்.
அந்த சித்தூர் பட்டணத்திலேயே வாசம் புரிந்து வரும்படியான என்னுடைய பெயர்தான் தேவா தெய்வா தேவா தெய்வா தேவா தெய்வா.
ஆ ஆ ஆ அரை பேர் சொல்லக்கூடாது, முழு பேர் சொல்லு. ஆ அரை பேர் சொல்லாத, முழு பேர் சொல்லுமா?
முழு பேர் என்னன்னு சொல்றது?
ஆ சொல்ல, இதே
முழு பேரை நான் சொல்லிடுவேன்.
சொல்லுடி.
சொன்னா ஏதோ நினைப்பீங்களோன்னு தான் பயமா இருக்கு.
நான் ஒன்னும் நினைக்க மாட்டேன்,
என்னை யார் என்று புரிந்து கொண்டார்?
சொல்லு.
சித்தூர் பட்டணத்திலேயே எங்க பாட்டி அப்புதாசி, எங்க அம்மா சுப்புதாசி.
ஆமா. ஆ அப்புதாசி, ஆ சுப்புதாசி.
அந்த அம்மாவுக்கு பிறந்த என்னுடைய பேரோ தெய்வதாசி தேவதாசி தெய்வதாசி தேவதாசி.
ஆ அடி தேவடியா, அடி ஊராடி, ஊரை கட்டவன, அடி ஒன்னா போட்டு நான் சுயம் போட. என்னடி என்ன என்ன
என்னத? ஆ, இது போடலாமா?
என்ன?
டேய் போடலாம் வாடா.
ஏய் காசை, ஏய் காசை தூக்கடா, கூப்பிட்டா வரணும்.
தூக்கி கடாச்சிருவான் யாரு நீய?
என்ன காசி பரம்பரடி. ம் ஆமா.
தேவதாசி, நீ தேவடியான்னு சொல்ற, அது தவறான வார்த்தை.
ஆஹா
தேவர் அடியார்களுக்கு பெயர் தான் தேவடியான்னு வந்தது.
தேவடியா,
தேவர் அடியார் தேவர் அடியாருங்கிற வார்த்தை தேவடியான்னு மாறி போச்சு.
தேவடியா மாறி போச்சு.
என்னதான்ப்பா?
தேவடியா என்ன தேவடியான்னு சொல்றியே, நான் ஏன் பிறந்தேன், எதனால பிறந்தேன்?
ஆமா ஆமா. ஆ
வேதனார் மொழிப்படிக்கு விளங்கிட வந்த தாசி.
ஆ வேந்தனார் மொழிப்படிக்கு விளங்கிட வந்த தாசி.
வேத வேதனார்னா யாரு?
யாரு?
வேதத்தை கரம் பிடித்திருக்கக்கூடிய பிரம்மதேவன்.
ஆமா,
படைப்பு தொழிலுக்கு கர்த்தனா இருக்கும்படியான பிரம்மதேவன் கையில் தான் வேதம் இருக்கிறது.
வேதம் நான்கு வேதம்.
அந்த வேதம் எங்களை படைக்க வைத்தது. அது யார் யாரு?
யார் யாரு?
நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு சொல்லலாம், அக்கா தங்கச்சின்னு சொல்லலாம்.
ஆமா.
அது என்னென்ன? மது, மாது, சூது.
மது, மாது, சூது.
இது மூணும் நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு சொல்லலாம்.
உங்கள்தான் இருக்க போறாங்க.
அது எதுக்காக பிறந்தோம்?
ஆ
உலகத்தை அழிப்பதற்காகவே பிறந்திருக்கின்றோம்.
சாப்பிட்டோம் எல்லாம் குடிச்சிட்டு.
ஆமா, நாங்க மூணு பேரும் ஒரு இடத்தை விட்டு மறு இடம் பிரிய மாட்டோம்.
ஆ ஆஹா.
போனா ஒன்னா போவோம்,
சூது, மது, மாது, மங்கை.
போனா ஒன்னா போவோம்.
இல்லைன்னா பேசாம இருப்பீங்க.
ஆமா, ஒருத்தரை பிடிச்சா ஒன்னா பிடிப்போம்.
ஆஹா. அவன் குடும்பத்தை குலோஸ் பண்றது.
மது பிரியர்.
ஆஹா.
மது பிரியர்னா தண்ணி அடிக்கிறவங்க.
சரக்கு.
முதல்ல மது பிரியராக்கி அவங்களுடைய மனதை மாற்ற செய்து அப்புறம் ரொம்ப குடிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க பொம்பளை மேல ஆசை வைப்பாங்க.
ஆஹா. மாற்றம் செய்து ஆமா, கண்டிப்பா முடியும்.
அந்த குடியில இருந்து மீண்டு வர முடியுமா?
கரணம் போட்டா முடிய முடியாது அக்காலாவது.
ஏழரை ஆண்டு சனீஸ்வர பகவானுடைய ஆயுள் காலம் ஒரு மனிதனுக்கு.
ஆமா.
அந்த ஏழரை ஆண்டு சனீஸ்வர பகவான் கிட்ட இருந்து கூட மீண்டு வந்துடலாம்.
ஆமா.
ஆனா எங்க கிட்ட இருந்து மீண்டு வரவே முடியாது.
ஐயோ,
ஆஹ் மதுவை தொட்டவன் என்னன்னு சொன்னான்?
வசனமே சொல்லிருக்கான். மங்கையர் உள்ள தங்க சுரங்கம், மங்கையர் உள்ளம் தங்க சுரங்கம்.
ஆஹ் கை கொடு.
இத மறக்கவும் முடியாது, இதுல உழுந்தவன் எவன் பொழைக்கவும் முடியாது.
ஆஹ் ஆஹ் அனுபவசாலிக்கு தான் புத்தி இருக்கும். அனுபவப்பட்டவனாச்சே. வாடா இப்படி கம்மியாச்சு. இன்னுமாடா உனக்கு அந்த ஆசை? கைத
என்ன?
மாது எந்த இடத்து, மது ஒரு இடத்தில் சேருகிற இடத்தில் மாது நான் பின்தொடர்ந்து சேருவேன்.
சரி,
நான் சேரக்கூடிய இடத்தில் சூதும் பின்தொடர்ந்து சேரும்.
பின்னால தூதும் வரும்.
அதுதான் நாங்க.
ஆஹா.
அப்புறம் எங்களை தேவடியான்னு சொல்லாத, தேவர் அடியார். அதை தான் காலப்போக்குல தெருவில் வா தெருவில் நின்றுட்டு தேவடியா தேவடியா தேவடியான்னு கத்துறாங்க. தேவடியாங்கிறது தப்பான வார்த்தை, தேவர் அடியார்.
தேவர் ஒருத்தமிட்டே இருக்கண்டி, அப்புறம் என்ன பணம் பத்த போறீங்க?
ஆ பல பேர்த்த போறோம்னா பல பேரும் உண்மையா இருக்கணும். என்னை யார் என்று விளக்கம் புரிந்தது இப்போ?
ஆ, தேவடியான்னு முடிச்சுட்டேன். தேவரடியா? ஆ, ஐயோ.
ஐயோ, தேவரடியார்.
ஆ ஆ ஆ ஆ.
எங்க அம்மா என்னை பிறக்கும் போது எங்க ஜாதியில ஆம்பளை புள்ள ஆகாது,
ஆம்பளை பிள்ளை பிறக்காதா?
ஆம்பளை புள்ள ஆகாது எங்க குடும்பத்துக்கு.
அப்படியே ஆம்பளை பிள்ளை பிறந்ததா?
அப்படி பிறந்தா கள்ளிப்பால் ஊத்து கொன்னுடுவோம்.
ஆ. அடி கொலகார தேவடியா.
ஆம்பளை பிள்ளையால என்னடா லாபம் இருக்குது எங்களுக்கு?
ஆஹா.
ஆம்பளை பிள்ளையால என்ன லாபம் இருக்குது?
பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணுமா?
ஆமா, பொம்பளை பிள்ளை பிறந்தா அந்த குழந்தைக்கு பால், பழம், ஹார்லிக்ஸு இதெல்லாம் கொடுத்து நல்லா புஷ்டிக்கா செக்கச்செவி செக்கச்செவேர்னு வளர்த்தா என் பிள்ளை வயசுக்கு வந்துட்டா அது பத்து பேத்த சமாளிக்குமா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ. எல்லாம் கொடுத்து ஊர் மேலே போங்கடி. ஆஹா. ஆ. அதான் ஒரு தாதி பரம்பரை. அப்புறம் என்ன பண்ண? ஊர் மேலே கூட தான்.
உனக்கு என்னடா தெரியும் இந்த வேலையை பத்தி?
ம், எனக்கு தெரியாத வாய்ப்பறிச்சு கிடக்குறான். தெரிஞ்சுதான்.
நான் வந்திருக்கிறேனே, என்னுடைய ஜாதி என்ன ஜாதி?
ஆ. என்ன ஜாதி? தாசி.
இவள் கண்ணை காட்டி காசு வாங்கும்
ஏ சக்தி முடிக்கா.
தாசியர் குலம் என்பார். தாசியர் குலம் என்பார். இவள் கண்ணை காட்டி காசு வாங்கும். என்னை தாசியர் குலம் என்பார். அறியாதோ உனக்கு தெரியாதோ, அறியாதோ உனக்கு தெரியாதோ. எங்க பேர் தாசின்னு வந்துச்சு.
ஆ
காசு கண்ட தாசி பாயில படுக்க மாட்டான்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆஹா ஏன்
அது ஏன் பாயில படுக்க மாட்டோம்? இல்ல, எல்லாம் பாயில தான் படுக்கிறாங்க, எல்லாம் படுக்கிறதான்.
ஆ பாய் வாயில எல்லாம் படுக்கிறது தான்.
ஆனா ஒருத்தனோட படுக்க மாட்டோம்.
ஆமா, காசு அதான் அதான்.
ஒரு நாளைக்கு ஒருவன், திறமை இருந்தா ஒரு நாளைக்கு பத்து பேரு, அப்படி போற ஆளு நாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் ஆஹ் ஏன் எங்களை தாசி என்றார்?
ஆ எப்படி இந்த உடம்பு? ஆ
எங்க கிட்ட வரவன் பூரா ஓடா தேஞ்சு போயிடணும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி உன்னை பார்த்தா நல்லா இருந்த, இப்ப எப்படி ஒடிஞ்சு போயிருக்கிற?
ஆ யாரு? நான் எப்பயும் இருந்த மாதிரி தான் இருக்கேன். நான் எப்பயும் இருந்த மாதிரி தான் இருக்கேன்.
அது எதனால?
ஆ ஆ
எப்பா எனக்கு தாசின்னு பேரு எங்க குலத்திற்கு வந்தது ஏன்?
ஏ
வரக்கூடிய ஆண்களிடத்துல தா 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 தான்னு கேட்டு வாங்கி கொள்வது, பணம் பறிப்பது.
தா வா தா தா பணம் பறிப்பது, ஆமா.
வாங்கி முடிஞ்ச உடனே சி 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 ஓடிப்போ.
ஆஹா சரி போடு போ சி.
அதுதான் தாசின்னு பேரு வந்தது.
ஆ
என்னது
ஒன்றும் இல்லை போ.
வாசம் அடிக்குதான், வாசமா இருக்கும்.
செண்டு செண்டு வாசம் அடிக்கிற தேவை.
அதெல்லாம் அதெல்லாம் வாங்கிக்குவான்.
வா.
எங்க வா தர்றோம்?
அதனாலேயே கண்ணாலேயே மயக்கி காசு வாங்கக்கூடியவங்க நாங்க.
ஆமா. ஆஹா, கண்ணை மழைக்கு
உன் பொண்டாட்டிக்கு இந்த வித்தை தெரியுமா?
என் முன்னாடி தாசியாப்பா?
அதான்டா
என் பொண்டாட்டி போய் வித்த தெரியுமாண்ணா? அப்ப என் முன்னாடி தாசி அடி
உன் பொண்டாட்டி பொண்ணா பிறந்ததே வீண் ஜனனம்.
அவ்வளவுதான்.
ஏண்டி தேவடியா?
ஏய் நிறுத்துறா, கம்னாட்டி காலை பிடிச்ச கண்டவனுக்கு பிறந்த கை.
ஏய் அடி ஒன்ன போட்டு. ஏய்
ஏய்
ஏ காலவர தூக்குற நீ. ஏய்
எங்க கண் இருக்கிறதே எங்களுக்காக இறைவன் படைத்தது.
ஆ
கண் புருவம் வில்லுக்கு சமம்.
ஆ ஆ இது
எது வில்லுக்கு சமம்? இந்த வில்லு கண் புருவத்தை தூக்கி பார்வை என்னும் அம்பால்.
ஆ ஆ
இந்த இப்ப மயங்காதவங்க எல்லாம் மயங்கிடுவாங்க.
கண்ணு தூக்குனா ஆ
இப்ப பாரு, உன்னையே மயக்கிறேன் பாரு. தலையாட்டுறேன் பாத்தியா, தலையாட்டுறேன் பாத்தியா? கண் புருவத்தாலேயே மயக்குவோம்.
ஆமா.
ஆனா நீ கேட்கணும்.
ம் என்ன?
என்ன கேட்கணும்? நல்ல புருஷனா இருக்கிறவன் எந்த பொண்டாட்டிக்கும் கட்டுப்பட்டு வாழ்றவன் இந்த வேலையை செய்ய மாட்டான். அதையும் அந்த மாதிரி ஆம்பளையும் எங்களால மயக்க முடியும். நல்ல ஆம்பளையும்.
ஆ
இதை விட இந்த கண் பார்வைக்கு மயங்காத ஆம்பளையும் நான் மயக்கிடுவேன்.
முடியலவா?
ஆமா,
பொட்டாளி தவிர வேற ஒருத்தர் பா பார்க்காத இருப்பான், அவனையும் மாட்டிடுவா.
அவங்களையும் மயக்குவேன்.
அடி தேவையா புட்டா
உன்னை தொடப்ப அடிச்சா என்ன அவனை?
முண்ட முண்ட முண்டடா பாவுடா.
அது எதனால் மயக்குவேன்?
ஆ ஆ
இந்த பாரு, இந்த பாரு, என் நான் ஆடியா
ஏய் விட்டுறீங்க.
என் இடையை காட்டி காசு வாங்கும் தத்தி தந்த
ஏய்.
என் இடையை காட்டி காசு வாங்கும் தாசி என்பார்கள், என் குலம் தாசி என்பார்கள். என் இடையை காட்டி காசு வாங்கும் தாசி என்பார்கள், என் குலம் தாசி என்பார்கள்.